அனைவருக்கும் வணக்கம். தினசரி வானிலை பற்றி அறிய நம்முடைய யூடியூப் சேனல் பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம ஒரு ஒரு செகண்ட் மட்டும் தயவு செய்து பண்ணுறேங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா மே 2/5/2024 ஆகிறது. நம்ம தமிழகத்தில் இன்னைக்கு மதியானம் வெயில் வந்து மிக அதிகமான ஒரு வெயிலுங்க. குறிப்பாக திருச்சிராப்பள்ளி மாவட்டம் அதிகபட்சமாக 43 டிகிரி செல்சியஸ் பதிவிருக்கிறது. அதேபோல் தஞ்சாவூர் மாவட்டம் 42, மதுரை மாவட்டம் 43 டிகிரி, சேலம் மாவட்டம் 42 டிகிரி, கோயம்புத்தூர் 40 டிகிரி, வேலூர் திருப்பத்தூர் 43 டிகிரி. இன்றைக்கி வந்து இந்த உள் மாவட்டம் முழுவதுமே அதிகமான வெயில் தான். அதாவது 40 டிகிரிக்கு மேலே தான் இன்றைக்கி வந்து பதிவரிக்கிறது. இன்றைக்கி வந்து அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா இந்தியாவில், அதாவது வட இந்தியா, தென்னிந்தியா, இன்றைக்கி வந்து எங்கே அதிகமான ஒரு வெயில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழகத்தை காட்டிலும் நெல்லூர், இந்த ஆந்திராவுடைய தெற்கு உள்பகுதிங்க, அதாவது தெற்கு ஆந்திரா ஒகேனக்கலுடைய மேற்கு பகுதி, அங்கே வந்து 47 டிகிரி பதிவாயிருக்கிறது அதிகபட்சம். நம்ம தமிழகத்தில் இன்றைக்கி 43 டிகிரிக்கு அப்படிப்பட்ட வெயில் அப்படின்னா 47 டிகிரி பதிவாயிருக்கிறதுங்க. இந்த 47 டிகிரி தெற்காந்திராவில் இந்த ஆண்டு முதல் முறையாக தொட்டுவிட்டது. முதல் முறை தெற்காந்திராவில் இந்த ஆண்டு 47 டிகிரி தொட்டுவிட்டது. நம்ம தமிழகத்தில் 40 டிகிரி தொட்டாலே அதிகமான வெயில். 40 டிகிரிக்கே நம்ம வந்து அந்த அளவுக்கு வெயில் அப்படின்னா 47 டிகிரிங்க, அது வந்து சாதாரணமான வெயில் இல்லை. தெற்காந்திராவில் இந்த ஆண்டு அதிகபட்ச வெயில் 47 டிகிரி பதிவரிக்கிறது. இந்த வெயில் வந்து இன்னும் எப்போ சார் குறையும் அப்படின்னு கேட்டிங்கன்னா குறையுங்க, கண்டிப்பாக குறையும். அதற்கான நாள் வந்து விரைவில் வரப்போகிறது. மழை கண்டிப்பாக வெளுத்து வாங்க போகிறது. இன்றைக்கே தொடங்கிருச்சு. அதாவது இன்றைக்கே மழை வந்து தொடங்கிருச்சுங்க. நம்ம நாளைக்கு எதிர்பார்த்தோம், இன்றைக்கே முன்கூட்டியே மழை வந்து தொடங்கி விட்டது. இப்போ திருப்பத்தூர் மாவட்டம், வேலூர் மாவட்டம் வெளுத்து வாங்கி விட்டது. இன்றைக்கி மாலை நேரத்தில் சில ஒரு 4 மணிக்கு மேலே நல்ல மழைப்பொழிவு. திருப்பத்தூர் மாவட்டம் எல்லாமே ஆலங்கட்டி மழை வெளுத்து வாங்கியிருக்கிறது. அதே போல் அந்த மழைப்பொழிவு திருப்பதிக்கும் ராணிப்பேட்டைக்கும் இடையே உருவான அந்த இடிமலை மேலும் மேலும் தீவிரமடைந்து திருப்பத்தூர் வேலூர் மாவட்டத்தை நெருங்கி அது அப்படி திருப்பத்தூர் மாவட்டம் முழுவதுமே நல்ல காற்றுடன் ஆலங்கட்டி மழை கொடுத்துருக்கு. இன்றைக்கி ஒரு சாயங்காலம் பார்த்தீங்கன்னா ஆலங்கட்டி மழை. அந்த மழைப்பொழிவு கிருஷ்ணகிரி மாவட்டம் வடக்கு பகுதி வரைக்கும் தொட்டுவிட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் தொட்டுவிட்டது. ஒசூர் எல்லாமே கண்டிப்பாக மழை பெஞ்சிருக்கணும். கிருஷ்ணகிரி மாவட்டம் கூட மழை பெஞ்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ரேடார் பார்க்கும்பொழுது கிருஷ்ணகிரி மாவட்டம் முழுவதுமே மழை பெய்யறதுல காமிக்குது. அதே போல் தருமபுரி மாவட்டம் கூட சில இடங்களில் மழை பெய்து வருவதாக காமிக்கிறது. கிருஷ்ணகிரி மாவட்டம் இந்த வடக்கு பகுதி முழுவதும் தற்பொழுது நல்ல மழை பெய்து கொண்டிருக்கிறது. அதே போல் சேலம் மாவட்டம், சேலம் மாவட்டம் கிழக்கு பகுதியில் கூட மழை என்பது தொடங்கி பெய்து கொண்டு வருகிறது. ஆனால் சேலம் மாவட்டம் முழுவதுமே பரவலாக பெய்யல. சேலம் மாவட்டம் ஒரு சில இடத்துல மட்டும் மழை உருவானது. சேலம் மாவட்டத்துக்கும் ஆத்தூருக்கும் இடைப்பட்ட பகுதி. எனவே இனிமேல் யாரும் தயவு செய்து கவலைப்படாதீங்க. மழை தொடங்கிருச்சு. முன்கூட்டியே நல்ல மழை பெஞ்சிருக்குங்க. முன்கூட்டியே மழை வந்து தொடங்கிருச்சு. நாளை இதை விட அதிகம். நாளை வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு இதை விட தீவிரமாக போகுது. இன்னைக்கு எதிர்பாராத விதமாக முன்கூட்டியே மழைப்பொழிவு அதாவது வெயிலுக்கு முற்றுப்புள்ளி வைத்து விட்டது. இனிமே நம்ம தமிழகத்தில் வெயில் வந்து படிப்படியாக படிப்படியாக குறையும். அதாவது வெயில் அடித்தாலும் அது ரொம்ப அடிக்காது. 41 அதிகபட்சம் தொடுங்க. இனிமேல் 43லாம் மேலே போகாது. அதிகபட்சம் 39, 40, 41க்குள்ளே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். 42 கூட தொடாது. அதிகபட்சம் 40 டிகிரி தான். எனவே இதனால் வெயில் வந்து குறையுங்க. குறைவது நிச்சயம். வெயில் வந்து படிப்படியாக குறைவது உறுதி. மழைப்பொழிவு படிப்படியாக தீவிரமடைவது உறுதி. இதுவரைக்கும் நம்ம கடந்த 2 மாதங்களாக வெயிலால் பட்ட கஷ்டங்களுக்கு மழை வந்து மகிழ்ச்சி கொடுக்க போகிறது. இப்போவே தொடங்கிருச்சு. இன்றைக்கி திருப்பத்தூர் மாவட்டம் கர்நாடகா மாநிலம் அந்த எல்லையோரத்தில் நல்ல மழை பெய்து கொண்டிருக்கிறது. நாளை பார்த்தீங்கன்னா இதை விட ஒரு தீவிரமான மழைப்பொழிவு காணப்படும். நாளை மறுநாள் அதை விட கூடுதல், நான் அடுத்த நாள் அதை விட கூடுதல். இப்போ நாளுக்கு நாள் படிப்படியாக படிப்படியாக மழைப்பொழிவு தீவிரமடையும். எனவே இனிமேல் தினசரி மழை தாங்க. இனிமேல் இப்போவே தொடங்கிருச்சு. நாளைக்கு இதை விட அதிகம், நாளை மறுநாள் அதை விட அதிகம், இப்படி நாளுக்கு நாள் தொடர்ந்து பரவலாகி கொண்டு இருக்கும். இந்த சுற்று மழை வந்து ஒரு 10 தினங்களுக்கு அதிகபட்சம் கண்டிப்பாக இருக்கும். ஒரு 10 நாட்களுக்கு இனிமேல் நம்ம தமிழகத்தில் கோடை மழை மிக தீவிரமாக காணப்படும். இதில் குறிப்பாக 6, 7, 8, 9, 10 தேதிகளில், 11 தேதிகளில் மிக ஒரு கனமழை, மிக கனமழை கண்டிப்பாக காத்திருக்கிறது. வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம், இப்போ வெயில் அடிக்கக்கூடிய எல்லா இடங்களுக்கும் கண்டிப்பாக மழை வெளுத்து வாங்கும். டெல்டா மாவட்டம் பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு அதிகமான வெயில், குறிப்பாக தஞ்சாவூர், திருச்சியெல்லாம் அதிகமான வெயில், வரலாற்று இல்லாத அளவுக்கு அதிகமான வெயில் வந்து பதிவானது. கண்டிப்பாக டெல்டா மாவட்டம் பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, காரைக்குடி, முத்துப்பேட்டை, நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி, மயிலாடுதுறை மாவட்டம் மற்றும் இந்த நெய்வேலி, புதுச்சேரி, டெல்டா கடலோர பகுதி மற்றும் டெல்டா உள்பகுதி, ஒட்டுமொத்த டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமே மே மாதம் 4ஆம் தேதிக்கு மேலே மழைப்பொழிவு படிப்படியாக தீவிரமடையும். நாளைக்கு கூட மழை வரலாம். நாளைக்கு கூட டெல்டாவில் மழைப்பொழிவு தொடங்கலாம். நாளைக்கு வந்து டெல்டாவுடைய உள்பகுதியில் மழைக்கு வாய்ப்பு இருக்குது. திருச்சி, தஞ்சை, தஞ்சாவூர், திருச்சி மற்றும் இந்த புதுக்கோட்டை, பெரம்பலூர், அரியலூர் இந்த இடத்துல நாளைக்கு மழைக்கு வாய்ப்பு இருக்குது. 4ஆம் தேதியிலிருந்து இன்னும் அதிகமாகும். 4ஆம் தேதியிலிருந்து 5ஆம் தேதியிலிருந்து மழைப்பொழிவு இன்னும் டெல்டாவில் மழைப்பொழிவு தீவிரமாக மாறக்கூடும்.
எனவே டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமே மிக சிறப்பான மழைப்பொழிவு இருக்கிறது. ஒட்டுமொத்த டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமே பரவலாக, மிக நீண்ட பரவலாக கனமழை, மிக கனமழை கண்டிப்பாக காத்திருக்கிறது. அடுத்து வட மாவட்டங்களுக்கும் மிக சிறப்பான மழைப்பொழிவு இருக்கிறது. சென்னை, காஞ்சிபுரம், வேலூர், சித்தூர், ராணிப்பேட்டை, மதுராந்தகம், திருவண்ணாமலை மாவட்டம், வட உள் மாவட்டம். இப்போ வட உள் மாவட்டம் மழை பெய்திருக்கிறது. சித்தூர், வேலூர், திருப்பத்தூரில் நல்ல மழை பெய்திருக்கிறது. இன்னும் மழை தொடங்காமல் இருக்கக்கூடிய சென்னை, வட கடலோர மாவட்டங்களுக்கு நாளை முதல் படிப்படியாக படிப்படியாக மழைப்பொழிவு தீவிரமடையும். கடலோரம் தொடர்வது கொஞ்சம் லேட்டானாலும் மழை வந்து சென்னைக்கெல்லாம் மிக கனமழை இருக்குது. சென்னை, வட கடலோர மாவட்டம், வட உள் மாவட்டம், ஒட்டுமொத்த வட மாவட்டங்கள் முழுவதுமே இனிமேல் மழைப்பொழிவு படிப்படியாக படிப்படியாக அதிகரிக்கப் போகிறது. இன்றைக்கே தொடங்கிருச்சு. இன்றைக்கே திருப்பத்தூர் மாவட்டம், வட உள் அந்த ராணிப்பேட்டை மேற்கு பகுதி, ஆம்பூர், வேலூர், திருப்பத்தூர் நல்ல மழை. நாளைக்கு இதை விட அதிகரிக்கும். நாளை மறுநாள் அதை விட அதிகமாகும். அதே போல் சென்னை, மதுராந்தகம், செங்கல்பட்டு, மரக்காணம், புதுச்சேரி, நெய்வேலி, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் இந்த அனைத்து கடலோர மாவட்டங்கள் முழுவதுமே மிக சிறப்பான மழை இருக்குது. கண்டிப்பாக நல்ல மழை பெய்யுங்க. கடலோர மாவட்டங்களுக்கும் முன்னேற்றம் அடைந்து நள்ளிரவு அதிகாலை நேரத்தில் கண்டிப்பாக கனமழை கொடுக்கும். சென்னை, மதுராந்தகம், புதுச்சேரி, நெய்வேலி, மயிலாடுதுறை, சென்னை முதல் வேதாரண்யம் வரைக்கும் இடைப்பட்ட அனைத்து தமிழக கடலோர மாவட்டங்களுக்கும் கண்டிப்பாக நல்ல மழை எதிர்பார்க்கலாம். அடுத்து தென் மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல், மதுரை, தேனி, ராஜபாளையம் மற்றும் இந்த ராமநாதபுரம் மாவட்டம், காரைக்குடி, மானாமதுரை, சிவகங்கை மாவட்டம் மற்றும் இந்த திருநெல்வேலி, கன்னியாகுமரி, நாகர்கோவில், தென் உள் மாவட்டம், தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, ஒட்டுமொத்த தென் மாவட்டங்கள் முழுவதுமே நாளை முதல் மழைப்பொழிவு படிப்படியாக படிப்படியாக தீவிரமடையும். எனவே தென் மாவட்டங்களுக்கும் மிக சிறப்பான மழைப்பொழிவு இருக்கிறது. தென் மாவட்டங்கள் முழுவதுமே கண்டிப்பாக நல்ல மழை பெய்யுங்க. தென் கடலோரம், தென் உள்பகுதி இதுவரைக்கும் மழை பெய்யாத அனைத்து மாவட்டங்களுக்கும் கண்டிப்பாக மழை இருக்குது. தென் மாவட்டங்கள் முழுவதுமே கனமழை, மிக கனமழை எதிர்பார்க்கலாம். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் தினசரி மழை தான். இனிமேல் தினசரி நம்ம தமிழகத்தில் மழை பெய்து கொண்டே இருக்கும். இடம் மாறி இடம் மாறி அங்கே இனிமேல் மழை தகவல் வந்துக்கிட்டே இருக்கும். அதாவது இனிமேல் இப்போவே தொடங்கிடுச்சு, நாளைக்கு இதை விட அதிகம், அடுத்த நாளை மறுநாள் அதை விட அதிகம். இனிமேல் தினசரி மழை தான். அடுத்தபடியாக ஈரோடு மாவட்டம், கரூர் மாவட்டம், வேடசந்தூர், பொள்ளாச்சி, வால்பாறை இங்கெல்லாம் கனமழை, மிக கனமழை கண்டிப்பாக பரவலாகிறது. சேலம் மாவட்டம், ஆத்தூர், கரூர், பொள்ளாச்சி, திருச்சி மற்றும் இந்த கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், கர்நாடகா மாநிலம் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், விருதாச்சலம், தஞ்சாவூர், திருச்சி, தமிழகத்தில் இருக்கக்கூடிய 38 மாவட்டங்களுக்கும் நல்ல மழை பெய்யும். முன்கூட்டியே மழைப்பொழிவு இன்றைக்கு தொடங்கிருச்சு. நாளை இதை விட அதிகமாகும், அடுத்த நாள் அதை விட அதிகம். இப்படி ஒவ்வொரு இனிமேல் தினசரி மழை தாங்க. அதே தெளிவாக சொல்லப்போனால் இனிமேல் வெயில் குறையும், மழைப்பொழிவு அதிகமாகும்.
ஆனால் மழை பெய்யும் பொழுது ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. மழை பெய்யும் பொழுது இடி மின்னல் பலத்த காற்றெல்லாம் கண்டிப்பாக இருக்கும். அதே போல் ஆலங்கட்டி மழையும் நான் அறிவித்தபடியே நாளைக்கு சொன்னால் முன்கூட்டி பெஞ்சிருக்கு. திருப்பத்தூர் மாவட்டம் கர்நாடகா எல்லையோரத்தில் ஆலங்கட்டி மழை பெஞ்சிருக்கு. ஆலங்கட்டி மழை நாளைக்கும் நாளை மறுநாளும் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இப்போ வந்து நீண்ட நாட்களுக்கு பிறகு 6-7 மாதங்களுக்கு மேலே ஒரு இடத்துல மழை பெய்யுது அப்படின்னா கண்டிப்பாக ஆலங்கட்டி மழை வெளுத்து வாங்கும் கண்டிப்பாக. எனவே தினசரி வானிலை பற்றி அறிய நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுருங்க. இனிமேல் தினசரி மழை உண்டுங்க. தென் மாவட்டம், டெல்டா மாவட்டம், வட மாவட்டம், மேற்கு மாவட்டம் இது வரைக்கும் நம்ம வெயிலால் பட்ட கஷ்டங்களுக்கு மழை வந்து மகிழ்ச்சி கொடுக்க போகிறது. எல்லா இடங்களுக்கும் மழை உண்டு. ஆனால் இடம் மாறி இடம் மாறி பெய்யும். அதை ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் இடம் மாறி இடம் மாறி பெய்யும் பொழுது மழை ஒதுக்கப்பட்ட இடங்களுக்கும் பெய்யும். கோடை மழை எப்போதுமே ஒதுக்கி ஒதுக்கி தான் பெய்யும். இதோடைய தன்மை எப்போதுமே பருவமழைக்கும் கோடை மழைக்கும் வேறுபாடு இருக்கிறது, நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் ஒரு நாள் பரவலாகும், அடுத்த நாள் குறைவாகும், அடுத்த நாள் மீண்டும் பரவலாக மாறும். இப்படி இனிமேல் தினசரி மழை தான். ஆனால் இடம் மாறி இடம் மாறி பெய்து கொண்டே இருக்கும். நன்றி. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுருங்க. நன்றி.